ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த top தான் வந்து இந்த வீடியோவில் வந்து cutting காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து முடித்த பிறகு நான் கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து எந்த பாட்டமோட வந்து சூட் ஆகுதுன்றதை நீங்களே பார்த்து கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ பாருங்கள், இந்த ஷார்ட் top வந்து ஜீன்ஸ் போட்டு போட்டிருக்கேன். ஜீன்ஸோட சூட் ஆகுதா இல்லைனா வந்து பலாசா பேண்ட்டு பாருங்கள், இது வந்து க்ரஷ் பலாசா பேண்ட்டு. ஸோ எந்த பலாசா பேண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இது என்கிட்ட இருந்துச்சு, உங்களுக்கு அப்படியே காமிக்கலான்ட்டு. ஸோ இதோட சூட் ஆகுதா பாருங்கள். இதே மாதிரியே தான் இன்னொரு palazzo pant same. So colour மட்டும் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அது வந்து சூட் ஆகுதா அப்படின்றது சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், இது இன்னொரு சன்ஃப்ளவர் போட்ட மாதிரி. ஸோ இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். லூஸ் ஃபிட்டிங்ஸ் இந்த மாதிரி நம்ம கம்ஃபர்டபுளாக போட்டால் தானே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதோட சூட் ஆகுதா பாருங்கள். ஸோ இது வந்து நமக்கு பலாசான்றதால நம்ம இதுலலாம் டூ வீலர்லாம் போகும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே வந்து skirt skirt பாருங்கள், ஸ்கர்ட்டோடய வந்து நல்லா சூட் ஆகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தோடையுமே சூட் ஆகுது. உங்களுக்கு எதோட நல்லா சூட் ஆகிருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ நான் கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங்கை ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஏன்னா ரொம்ப ஃபிட்டிங் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. Hi friends, welcome back to Teju channel. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோனாக்கா ஒரு jeanspant மேலே போகிற ஒரு ஷார்ட் top தான். நம்ம நம்ம ஹிப்பு கிட்ட வர மாதிரி ஒரு டிஷர்ட்டு லென்த் எவ்வளோ இருக்குமோ அந்த லென்த்தில் வந்து நம்ம வந்து ஒரு நார்மல் வந்து ஒரு குர்தா டாப்பை கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ கேல்குலேஷன் கூட நான் உங்களுக்கு கிளியராக வந்து நம்ம போர்டில் வந்து எழுதியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட மெஷர்மெண்ட்டை அப்ளை பண்ணி நான் எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம three three inches chest waist ஹிப்புக்கு three three inches add பண்ணியிருக்கோம். ஸோ இதே வந்து கொஞ்சம் சில வேரியேஷன்ஸ் அதில் என்ன வரும்னாக்கா, ஹிப் மெஷர்மெண்ட்டில் வந்து இன்னும் ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, ரொம்ப லூஸ் வேணும்னாக்கா நீங்கள் ஃபோர் ஆட் பண்ணிக்கலாம். நான் த்ரீ ஆட் பண்ணி உங்களுக்கு இதில் கேல்குலேஷன் காமிக்கிறேன். இப்போ இப்போ வெயிஸ்ட் மெஷர்மெண்ட்டு த்ரீ ஆட் பண்ணுறோம். அதுலேயும் வந்து அவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஃபோர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப ஒல்லியாக ரொம்ப ஃபிட்டிங்காக வேணுன்றவங்களுக்கு டூ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் போதும். பட் த்ரீ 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 வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட். இதை வச்சு நம்ம வந்து ஒரு cutting போட்டு ஸோ இந்த top வந்து நான் உங்களுக்கு ஜீன்ஸ் மேலே போட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியான cutting தான், வாங்க போகலாம். டெய்லரிங் மெத்தடில் நம்ம வந்து ஒரு ஜீன்ஸ் ஷார்ட் top தான் வந்து கட் பண்ண போகிறோம். மெஷர்மெண்ட் அதுக்கு தேவையானது length, shoulder, chest, waist, front neck deep. இருங்க அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கேமரா கீழே கொண்டு வரேன். Front neck deep, back neck deep, sleeve length, sleeve round, armhole. So இத்தனை மெஷர்மெண்ட் நமக்கு வேணும். டென் மெஷர்மெண்ட் வேணும். நீங்கள் இதை அப்படியே எடுத்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீட்டாக வந்து உங்களோட மெஷர்மெண்ட்டை இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக வரும் கட்டிங்க.
அப்புறம் நம்ம திருப்பி அப்படியே மேலே போகலாம். இப்போ லென்த்து வந்து நமக்கு ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன அடிஷன் பண்ணியிருக்கேன்றதை மாதிரி தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம இது பாடியை வந்து நம்ம பாடியை ஒட்டின மாதிரி எடுத்திருப்போம். என்னோடய மெஷர்மெண்ட் வீடியோ வந்து செப்ரேட்டாக இருக்குது. அது நான் உங்களுக்கு அப்புறமா வந்து லிங்க்கு கொடுக்குறேன் கீழே. டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து லென்த்து, அதுக்கு வந்து ஒன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா வந்து ஆட் பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி செவன் வருது. செஸ்ட்டு வந்து தேர்ட்டி நைன் வருது. ஆக்சுவலி இது என்னோடய மெஷர்மெண்ட்டு தான். Thirty nine plus three inches வந்து ஆட் பண்ணி forty two divided by four is equal to ten point five plus one point five வந்து ஸ்டிச்சிங் அளவுஸ். ஒன்றரை இன்ச்சு நம்ம உள்ளே வைப்போம்ல தைக்கிறதுக்கு, அதுதான் தைக்கிற துணி தான் one point five inches. Waist அதே மாதிரி தான் thirty seven plus three forty divided by four, அது நாலாக வந்து வகுக்கணும். அப்புறம் ஒரு பத்து வரும். அதுக்கு வந்து ஒன்றரை வந்து நம்ம ஸ்டிச்சிங் அலவன்சஸ் வச்சு லெவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. ஹிப்பு வந்து ஃபோ ஃபார்ட்டி த்ரீ. இங்கே தான் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடியே. நீங்கள் இங்கே ஃபோர் வச்சுக்கலாம், இல்லைனாக்கா ரொம்ப ஃபிட்டிங் வேணால் டூ கூட வச்சுக்கலாம். பட் இது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து கரெக்டாக செட் ஆகும். இப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் வேணும்னாக்கா. அதையும் டிவைட் பை ஃபோர் பண்ணிவிட்டு அப்புறம் வர ஆன்சர் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. பதினொன்றரை ப்ளஸ் ஒன்றரை is equal to பதிமூணு. ஸோ ஃப்ரண்ட்டு எனக்கு டீப் வந்து செவன் அண்ட் ஹாஃப், ஏழரை வந்து இருந்தால் போதும். ஸோ க்ளோஸ் டாப்புன்றதால ஏழரை இருந்தால் போதும். Back neck deep back neck deep four, sleeve length sixteen. இது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ன்றதால sixteen plus one inch seventeen. அப்புறம் ஸ்லீவ் ரவுண்டு நம்மளோட எந்த இடத்துல சிக்ஸ்டீன் வருதோ அந்த இடத்துலேயே வந்து அந்த ரவுண்டு எடுக்கணும். லெவனு லெவன் வந்து divide by two five point five plus one and half inch வந்து ஸ்டிச்சிங் அலவன்சஸ். ஆமோல் வந்து நைன்டீன் வருது. அதை வெறும் டூவால் தான் கால்குலேட் பண்ணோம், நைன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சு தான் வந்து அந்த top வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். பார்த்துங்க, ஓவரால் இப்படி வந்திருக்கு எல்லா மெஷர்மெண்ட்டும். நீங்கள் அப்படியே வந்து எடுத்து காப்பி பண்ணிவிட்டு உங்களோட மெஷர்மெண்ட்டை இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டாப்போட வந்து கிளாத்து. இது வந்து ஒரு two metre, actually two metre தான் இருந்தது. பண்ணாவும் வந்து அவ்வளோ பெருசாலாம் இல்லை. பண்ணால் எவ்வளோன்றதை நான் மெஷர் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். எனிவே வந்து ஆக்சுவலி நான் இது லாங் டாப்புக்கு தான் எடுத்தேன். பட் வந்து ஷார்ட் டாப் பண்ணும். அப்புறம் இது பார்த்த பிறகு இதில் இருந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் ஷார்ட் டாப்பாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. இது வந்து உங்களுக்கு நமக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவும் வந்துச்சு. நம்மளோட ஷார்ட் டாப்புன்றதால டுவெண்ட்டி சிக்ஸ் லென்த்து தான். ஸோ இப்போ வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து கட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து ஃபோர் ஃபோல்டிங்காக போட்டுட்டு நம்ம பக்கம் எப்பயுமே ஃபோல்டிங் இருக்கும் ஆஸ் யூஷுவலு. ராங் சைடு வந்து போட்டுக்கிறோம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் தான் வீடியோக்கு அவ்வளோ க்ளீனாக தெரில, லாங் ராங்கு ரைட்டு. பட் வந்து ராங் சைடே மார்க் பண்ணிக்கலாம். அந்த மார்க்கிங்லாம் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும், உள்ளே போய்டும்ன்ட்டு. ஸோ மேலேயும் பண்ணாவும் அந்த சாக் பீஸ் மார்க்கிங் வந்து போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது ஜஸ்ட்டு வந்து ஸோ நான் உல்ட்டாவே எடுத்து ஃபஸ்ட்டே உல்ட்டா பார்த்தேன். சில கிளாத்தில் வந்து ஆல்ரெடி நல்லா ஃபோல்டாக இருக்கிறதால அப்படியே டேரெக்டாக கூட மார்க் பண்ணிட்டு அப்புறம் கூட நம்ம அதை வாஷ் பண்ணால் போயிடும். ஆனால் ஸ்லீவுன்னு வரும்போது வந்து நம்ம மே மேலே பக்கம் தான் வந்து கண்டிப்பாக வந்து போடணும். அது எப்போயுமே உங்களுக்கு வந்து நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். ஸோ சேம் வந்து உல்ட்டா பக்கம் போட்டால் நமக்கு ஷேப் எடுக்கும்போது ராங் ஆகிடும். ஸோ இப்போ வந்து அவ்வளோதான் வந்து இப்போ நம்ம மேலே வந்து ட்ரிம் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டிங் பண்ணிட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ராஸ் இருக்கோ ஒரு ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு நம்ம ஸ்டிச்சிங் அலவன்சஸ் மேலே விட்டு ஒரு மார்க் போட்டுக்கிறோம். இது வந்து ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம top வந்து எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஸோ இன்னும் என்னோடய வீடியோவில் வந்து நிறைய top எல்லாமே வரும். இதை பார்த்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஃபிட்டிங்ஸ் வந்து கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு இதில் த்ரீ த்ரீ இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வித்தவுட் லைனிங்காக இருந்தால் உங்களுக்கு ஃபிட்டிங்காக வேணும், நீங்கள் டூ டூ இன்ச்சஸ் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதுமாக இருக்கும். வித்தவுட் இது வந்து வித்தவுட் லைனிங்கு. ஸோ நான் கொஞ்சம் வந்து லூஸ் ஃபிட்டிங்கே ட்ர வேணுன்றதால கொஞ்சம் லூஸாக வச்சுட்டேன். நான் எப்போயுமே எல்லாமே டைட்டாக போடுவேன். ஸோ இந்த வாட்டி லூஸாக கம்ஃபர்டபுளாக வெளியில் போகிறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு அப்படியே நேமிங்கும் கொடுத்துருக்கேன். ஷோல்டரு ஷோல்டரை வந்து டிவைட் பை டூ பண்ணும். அப்புறமா வந்து நம்ம நெக் விருத்து, செஸ்ட்டு, ஸோ எல்லாம் நான் மார்க் பண்ணும்போதே இமீடியட்டாக உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு போல்டு லெட்டர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆமோல் வந்து நம்மளது நைன்டீனு டிவைடட் பை டூ வந்து நைன் வருது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப நல்லா கவனித்து வந்து பார்க்கணும். நைன் பாயிண்ட் ஃபைவ் வரணும். பட் எனக்கு வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் வரல, ரொம்ப கம்மியாக எயிட்டோ என்னமோ நின்றுடுச்சு பாருங்கள். இவ்வளோ சின்னதில் நின்றுடுச்சு. மேலே வந்து ஸ்லோப் டவுன் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸ்லோப் டவுன் பண்ணும்போது இன்னும் ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மியாயிடும். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. அதனால தான் நம்ம மார்க்கிங் சாக்கே யூஸ் பண்ணுறோம். திருப்பி நான் இப்போ செக் பண்ணி ஒரு வாட்டி லைன் போடுறேன். ஸோ இந்த மாதிரி ஆமோல் வந்து ட்ரா பண்ணுறதுல தான் வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணணும். நம்ம நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் உள்ளே, அதாவது வெளியில் போகிற மாதிரி டவுனில் போகிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணும். உள்ளே வந்து நீங்கள் திருப்பி திருப்பி பள்ளமாக கட் பண்ணிகிட்டே போகக்கூடாது. ஸோ நான் எப்படி மா எப்படி நான் மார்க் பண்ணியிருக்கணும் அதே ப்ரொசீஜரில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லுக் வைஸ் வந்து கரெக்டாக வரும். ஸோ அதாவது நம்ம ஒன் அண்ட் ஹாஃப் பேக்குக்கு வைக்கணும், ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒன் வைக்கணும் அப்படிலாம் இருக்கும்ல. ஸோ அதையே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அதே ஃபாலோ பண்ணால் எல்லா டைமுமே வந்து கரெக்டாக வராது. அதை ஜஸ்ட்டு பேசிக்காக கற்றுக்கும் போது நமக்கு அது யூஸ் ஆகும். பாருங்கள், இப்போ வந்து தேர்டு லைன் நான் போட்டிருக்கு பாருங்கள். அந்த தேர்ட் லைனில் தான் நமக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கரெக்டாக செட் ஆகிருக்கு. அதனால் இப்போ அதுதான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இப்போ இது வந்து ஹிப்பு லென்த்து ஹிப் லென்த்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர்லேயும் வேஸ்ட் லென்த்து வந்து ஒரு ஃபிஃப்டீன்லேயும் நம்ம மார்க் பண்ணுவோம் எப்பயும். இதான் வந்து டாப்புக்கும் நார்மல் டாப்புக்கும் இதே தான் ப்ரொசீஜர் பண்ணுவோம். லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து short top. Natural waist length வந்து ஃபிஃப்டீன், எனக்கு வந்து ஃபிஃப்டீனு. இது வந்து thirty nine size. Thirty nine size யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்குலாம் இது கரெக்டாக சூட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அப்புறம் நிறைய சைஸஸ் வந்து போக போக நான் டா மெஷர்மெண்ட் போட்டுகிட்டே இருக்கேன். அப்போ உங்களுக்கு யூ ஈஸியாக புரியும்.
ஸோ இது கொஞ்சம் கேமரா வந்து எனக்கு க்ளீனாக கீழே தெரியல. கீழே வந்து நான் ஒன்றும் மார்க்கிங் வந்து என்ன பண்ணியிருக்கேனாக்கா full length twenty six mark பண்ணிவிட்டு ஒரு லைன் போடுறேன். திருப்பி ஒரு ஒன் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் போடுறேன், அவ்வளோதான். அதனால தான் நமக்கு ஃபோர் லைன்ஸ் வந்திருக்கு. மெயினாக வந்து நம்ம இது வந்து பாருங்கள், வெயிஸ்ட்டு மேலே வந்து செஸ்ட் ஆல்ரெடி லைன் நான் போடல, செஸ்ட் மார்க் பண்ணியாச்சு, வேஸ்ட் இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹிப் மார்க் பண்ணுறோம். அந்த twenty four hip length mark பண்ணிங்களா, அங்கே வந்து ஹிப்பு லைன் வந்துடும். அங்கே வந்து நம்மளோட ஹிப் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கணும். எல்லாம் ரெடி மார்க் பண்ணிட்டு திருப்பி ஒன் ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டிச்சிங் அலவன்சஸ். இங்கே வந்து ஸ்லிட்டு நம்ம கொடுக்கணும். நம்ம ஹிப்பு கிட்டேயே ஸ்லிட்டு வந்து கொடுக்கக்கூடாது. ஹிப்பு கிட்டேயே கொடுத்தா வந்து ரொம்ப லொடலொடன் லூஸாக இருக்கும். நம்மளோட ஹிப்பு நம்மளோட ஸ்லிட்டு வந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வந்து ஷோல்டர்லேருந்து கிராஸாக வச்சு பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோ வந்தால் போதும். சில பேர் ஹிப் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிட்டு ஹிப்லேருந்தே அப்படியே ஸ்லிட்டு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நம்ம ஹிப் மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஸ்லிட்டு போடும்போது இன்னும் வந்து ரொம்ப லூ லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது கரெக்ட் ஃபிட்டிங் வந்து நம்ம பாடியில் போய் செட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறவங்க இதை பற்றி இதை பார்த்தே ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து எங்கே வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக வந்து நான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான். இது நம்ம ஒன்றரை inch stitching allowances. So hip இப்போ வந்து நம்மளோட கொஞ்சம் கிராஸாக வரும். அந்த ஸ்லிட்டு போகிறதுலேருந்து ஹிப்பு வந்து கொஞ்சம் கிராஸாக வரும். கிராஸாக வந்து கொஞ்சம் பெருசாக வந்து நம்ம ஹிப்புக்கு வந்து வளைவு கொடுக்கும். இப்போ வந்து ஃபுல் லென்த்து வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் ஒன்று twenty seven. So neck deep வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இங்கெல்லாம் தான் கொஞ்சம் நுணுக்கம்லாம் தெரிஞ்சுக்கணும். அது முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வீடியோவில் போட முடியும். ஸோ த்ரீ இன்ச்சஸ். இப்போ வந்து இது டீப் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் வைக்கிறோம், பின்னாடி த்ரீ வைக்கிறோம். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபுல் ஷோல்டரே எடுத்துக்கணுமா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு கேமரா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ஃபுல் ஷோல்டரே நம்ம எடுத்துக்கணுமானாக்கா, இப்போ நான் நீங்கள் டீப்பு வைக்கிறீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ ஃபுல் ஷோல்டர் ஃபிஃப்டீன் இருக்குனாக்கா மைனஸ் ஒன் பண்ணிவிட்டு ஃபோர்டீன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டிப் டீப் வைக்கிறீங்கனாக்கா ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு எயிட்டு செவன் அண்ட் ஹாஃப்லாம் வந்துச்சுனாக்கா நீங்கள் உங்களோட ஃபுல் ஷோல்டரில் மைனஸ் ஒன் பண்ணி நல்லா க்ரிப்பாக உட்காரும். ஸோ நான் வந்து இது வந்து ஃபுல் ஷோல்டர் வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஏன்னாக்கா எனக்கு கொஞ்சம் இது ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றதால நான் கொஞ்சம் லூஸாக இந்த மெஷர்மெண்ட் பண்ணேன். ஆஸ் ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம பண்ணுறது வந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிவிடுவோம். இதே வந்து காலர் நெக்குனா கம்பல்சரி மைனஸே பண்ண மாட்டோம். இந்த மாதிரி பாருங்கள், பேக் இன்ச்சு நான் பேக் வந்து த்ரீ இன்ச்சஸ் டீப் வச்சுருக்கேன், ஃப்ரண்ட்டு செவன் அண்ட் ஹாஃப் வச்சுருக்கேன். இதுக்கு ஆக்சுவலி ப்ரொசீஜர் படி இப்போ என்னோடய ஷோல்டர் ஃபிஃப்டீன்னாக்கா மைனஸ் ஒன் பண்ணி ஃபோர்டீன் பண்ணி டிவைடட் பை டூ செவன் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச்சிங் அலவன்சஸ் ஆஃப் வைக்கணும். ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றதால, ஃப்ரீ மெஷர்மெண்ட்டாக போட்டுக்கணும் அப்படின்றதால நான் வந்து ஃபுல்லாக என்னோடய ஷோல்டரை வச்சு டிவைடட் பை டூ பண்ணி ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்சஸ் வச்சேன். கரெக்டாக என்னோடய ஷோல்டர் ஃபிஃப்டீனில் வந்து நின்றுச்சு.
ஸோ அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஃபிட்டிங்காக வேணும்னு நினைக்க நினச்சிங்கனாக்கா மைனஸ் ஒன் பண்ணி பண்ணுங்கள். ஸோ சூப்பராக வரும். ஆக்சுவலி நம்மளது வந்து கான்செப்டே டீப் ஆக ஆக நம்ம ஷோல்டரை வந்து கம்மி கம்மி பண்ணும். நீங்கள் டீப் வந்து பெருசு பண்ணிவிட்டு ஷோல்டரையும் பெருசு வச்சிட்டிங்கனாக்கா அது ரொம்ப வந்து கீழே வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கு டீப்பை ஜாஸ்தி பண்ணிங்கனாக்கா கம்பல்சரி ஷோல்டரை கம்மி பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம எல்லா மார்க்கிங்கும் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிள் இந்த top. ரொம்ப சூப்பராக வந்து நம்ம ரெடிமேட் டிஷர்ட் வாங்கினீங்கன்னா கூட அவ்வளோ ஒர்த் இருக்காது. ஒரு நாலு வாஷ்லேயே வந்து ஒரு மாதிரி டல் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கவும் லுக்காக இருக்கும். எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம போட்டாலும் அது வந்து கிளாத் வந்து வீணாகாது. ஸோ இந்த top வந்து நீங்கள் பிகினிங்லேயே நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் கொடுத்துருப்பேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாத்தோடையுமே நல்லா வந்து செட் ஆச்சு பாருங்கள். இது மாதிரியே நம்ம ஒரு நாலஞ்சு top வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடிமேட் வாங்க போனால் என்ன ஆகும்னாக்கா நம்மளோட லென்த்து கரெக்டாகவே இருக்காது. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் லென்த்து வந்து கரெக்டாக இருக்குது. ஒன்று வந்து கீழே இருக்கும், இல்லைனா வந்து நம்மளோட வேஸ்ட் லைன் கிட்டே இருக்கும். அது பார்த்தாவே வந்து ஒரு ஆக்வர்டாக இருக்கும் பார்க்கவே. எனக்கு சம்டைம்ஸ் நான் அந்த மாதிரி ரெடிமேட் வாங்கிட்டேன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது போடுறதுக்கே. ஒன்று மேலே இருக்கும், ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் அதை ஷார்ட் பண்ணிக்கலாம். நமக்கு லாங்காக ஆல்ரெடி லாங்காக இருந்துருச்சுனாக்கா, அதாவது நீங்கள் டாப்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்களேன், அது வந்து ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீலேயே வந்து லென்த்தை நிறுத்தியிருப்பாங்க. ஸோ நம்ம மாதிரி அவங்களுக்குலாம் பாடி இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்துச்சுனாக்கா நம்மளோட தொப்பையும் குறை கா காமிக்காமல் அதையும் கீழே வந்து நீட்டாக லுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ சேம் மெஷர்மெண்ட்டில் thirty nine thirty nine forty இருக்கிறவங்க கண்டிப்பாக வேறு எந்த மெஷர்மெண்ட்டில் இருந்தாலும் இதே ப்ரொசீ ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் கொஞ்சம் ஷோல்டரில் இருந்து சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும், மற்றபடி ஒன்றும் இருக்காது. ஸோ தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி சைஸில் இருக்கிறவங்க, இது வந்து ஃபார்ட்டி டூ ஹிப்பு. ஸோ நீங்கள் அந்த மெஷர்மெண்ட் போர்டும் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்தாவும் உங்களுக்கு புரியும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து cutting வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இந்த ட்ரேசி ட்ரேசிங் வீல் வச்சு ட்ரேசிங் பண்ணிட்டோம்னாக்கா கீழேயும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு லைன் வரணும். அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நானே வந்து ஸ்டிச் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. ஸோ வேறு அவங்க தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. இப்போ வந்து இப்போ கட் cutting ஒருத்தவங்க பண்ணால் இன்னொருத்தவங்க ஸ்டிச்சிங் பண்ணால் நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும். ஸோ எல்லாம் நம்மளே பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ அதனால் அதை ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அந்த லைனெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக போட்டு கொடுத்துட்டோம்னாக்கா cutting பண்ணுறவங்க கரெக்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஸ்டிச்சிங் பண்ணுறவங்க கரெக்டாக ஸ்டிச் பண்ணிவிடுவாங்க. ஸோ அவங்க ஸ்டிச்சிங் பண்ணுறவங்களுக்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நுணுக்கம் நீட்டாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஃபிட்டிங் வந்து நம்ம எதிர்பார்க்குற ஃபிட்டிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ கண்ணா பின்னான்னு அவங்களுக்கு விஷயமே தெரியாதவங்கள்ட்ட ஸ்டிச்சிங் பண்ணாலும் அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து அவுட்ஃபிட் வராது. பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து ஸ்லிட்டு வருது. அதையும் தாண்டி நமக்கு வந்து கொஞ்சம் தான் வந்து லென்த்து.
ஸோ உங்களுக்கு க்ளீனாக தெரியலனா கூட நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும் நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணால் கூட உங்களுக்கு ஷ்ரிங்கே ஆகாது. நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் வாஷ் பண்ணலாம் ஆராமாக. வந்து இதுக்கு எவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தியாகவும் ஒன்றும் செலவாகலை. ஸ்டிச்சிங்க்கு டைமிங்கே கூட ரொம்ப கம்மி தான். கட்டிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்தாக்கா ஸ்டிச்சிங் வந்து ஒரு ஒன் ஹவர் எடுக்கும், அவ்வளோதான். இதுக்கு வந்து லைனிங் இல்லாதால் நம்ம நெக் ஃபியூசிங் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு சைடு க்ளோஸ் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் ஒர்க்கே இருந்துச்சு இதில். மற்றபடி வந்து லைனிங் இருந்துச்சுன்னா தான் மாத்திரம் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற நெக்கு டிசைன்ஸில் வந்து ஏதாவது ஜாஸ்தி நெக் டிசைன்ஸ் இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இதில் வந்து நெக் டிசைன்ஸும் ஒன்றும் இல்லை, நார்மல் வந்து ஃப்ரண்ட்டு ஸ்லிட்டு மாதிரி தான் போட்டிருக்கோம். அதனால் டக்கு டக்குன்னு ஆயிடுச்சு ஸ்டிச்சிங் வீடியோவும் ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங்கும். ஸோ ஸ்டிச்சிங் வீடியோ வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக நெக்ஸ்ட் இதில் போடுறேன். ஸோ இதுதான் வந்து நான் என்னோடய நெக் cutting பண்ணியிருக்கோம். நெக்கு டிசைனு சிம்பிள் டிசைன் தான். பாருங்கள், cutting எவ்வளோ சீக்கிரம் ஃபினிஷ் ஆகிடுச்சுன்ட்டு. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணலாம். பேலன்ஸ் வந்து இவ்வளோ காற்று கிளாத்து தான் இருந்துச்சு. ஸோ மெஷர் பண்ணி பார்க்கும்போது வந்து செவன்டீன் கரெக்டாக இருந்தது. என்னோடய என்னோடய லென்த்து வந்து sixteen, one inch stitching allowances. மேலே வந்து இன்னும் ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் அலவன்சஸ் விடுவோம். பட் அதுக்கு மட்டும் கம்மியாக இருந்தது. பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆஃப் இன்ச்சு வேரியேஷன்ஸ் தெரி இருந்தால் வந்து ஒன்றும் பெருசாக தெரியாது. பாருங்கள், இது வந்து நம்ம இவ்வளோ நேரம் நம்ம மெயின் கிளாத் வந்து ராங் சைடில் வச்சு மார்க் பண்ணேன். ஆனால் நீங்கள் அதே மாதிரி ஸ்லீவையும் ராங் சைடில் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேப் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகிடும். இது ரெண்டு பக்கமே ஃப்ளவராக இருக்கிறதால டேரெக்டாக பார்க்கும்போது மாத்திரம்தான் ஒரு ரெண்டு ஷேடு வந்து டல்லாக தெரியுது, உள்ளே மேலே வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரியே தெரியுது. பட் வந்து நம்ம மேல் பக்கம், அதாவது ரைட் சைடு வந்து ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன் ஃபோர் ஃபோல்டிங்காக. மேலே பாருங்கள், கேப் வந்து ஃபோர் வைக்கணும். கேப் வந்து ஃபோர் வச்சுருக்கேன். அதுதான் கேப்புன்னு சொல்லுவோம். அங்கே வந்து த்ரீ வைக்கணும். Three three and half four இப்படி வைக் வைப்போம். நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைப்போம். அதாவது லென்த்துக்கு தகுந்த மாதிரி அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிப்போம். இப்போ வந்து லென்த் இது சிக்ஸ்டீன்றதால நான் ஃபோர் கேப் வச்சுருக்கேன். இது வந்து சென்டர் லைன் பாருங்கள். சென்டர் லைன் வந்து இப்போ என்னோடய ஆமோல் வந்து நைன் அண்ட் ஹாஃப் இருக்கிறதால நம்ம எயிட் அண்ட் ஹாஃப் ஒரு ஒன் இன்ச் மைனஸ் பண்ணி போடலாம். அதுவும் வந்து சின்ன சைஸ்லேருந்து வந்து seven, seven and half, eight அப்படி வந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் வந்து எயிட், எயிட், எயிட் அண்ட் ஹாஃபில் போதும், நின்றுடும். ஸோ இப்போ வந்து இப்போ மார்க் பண்ணியாச்சு. மேலேருந்து அந்த கேப்லேருந்து நம்ம மார்க்கிங் போட்டாச்சு. இது ஸ்லீவ் டவுனு.
C sorry sleeve round இது வந்து லெவன் வந்துச்சு. அது பை பை டூ பண்ணாக்கா five point five plus one point five inches stitching allowances as usual. திருப்பி வந்து இப்போ வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ண பிறகு நைன் அண்ட் ஹாஃப் வருதா அப்படின்ட்டு. அப்படி வரலனா திருப்பி வந்து நீட்டாக வந்து நம்ம சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கணும். ஒரே ஒரே ஷாட்லேயே வந்து வந்துரும்ன்ட்டு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. கரெக்டாக நம்ம வரலனாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கு தான் மார்க்கிங் சாக்கில் போடுறோம். நமக்கு ஃபைனலாக எப்படி எவ்வளோ நீட்டாக வருது அதுதான் முக்கியம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் டவுன் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் கேப்பு. நம்ம அங்கே கேப் மார்க் பண்ணோம்ல அந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் கீழே டவுன் ஆயிருக்கா ஃபோர் இன்ச்சஸ் அப்படின்றத செக் பண்ணுறோம். ஃபோர் ஃபோர் அண்ட் ஹாஃப், அதாவது மேலே ஸ்டிச்சிங் அலவன்சஸ் இருந்தால் அதையும் சேர்த்து பண்ணணும். இங்கே ஸ்டிச்சிங் அலவன்சஸ் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது. ஸோ என்னோடய இன்னும் போகிற போகிற வீடியோவில் வந்து உங்களுக்கு செப்ரேட் செப்ரேட்டாக ஸ்லீவ் செப்ரேட்டாக எல்லாமே வந்து நம்ம செப்ரேட் செப்ரேட்டாக பார்க்கலாம். ஏன்னா வந்து எப் ஒரு ஒரு இதுலேயுமே ஒரு ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். எவ்வளோ பர்ஃபெக்டாக கற்றுக்குறோமோ அவ்வளோ வந்து ஈஸியாக வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கனாவே வந்து திருப்பி திருப்பி போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஸோ கிளாஸஸ் தான் வந்து அட்டன் பண்ணணும் கிடையாது. இப்போ நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ நேரில் வந்து தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து பெய்ட் கிளாஸ் தான் எடுக்கிறோம். ஸோ அப்போ ஏன்னா நம்ம செப்ரேட்டாக அவங்களுக்கு ஸ்பெட் ஸ்பெண்ட் பண்ணுறதால நமக்கு வந்து பெய்டு கிளாஸ் தான் எடுக்க முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கிது. நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிட்டீங்கனாக்கா நம்ம வந்து நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல், ஸ்டிச்சிங் சார்ஜஸ் ஸ்பெண்ட் பண்ணாமல் ஈஸியாக வந்து நம்ம ஃபிட்டிங்காக, அதாவது ஸ்டிச்சிங் சார்ஜஸ் ஸ்பெண்ட் பண்ணுறத விட நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபிட்டிங்கில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துணியில் வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கும் போது அது வந்து ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஷேப் எடுக்க போகிறோம், ஃப்ரண்ட்டு ஷேப் எடுக்க போகிறோம். இப்போ வந்து உள்ளே நான் இப்போ காமிக்கிறேன்ல, அது வந்து ராங் சைடும் ராங் சைடும் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பக்கம் ராங் சைடு, அப்புறம் ஒரு பக்கம் ரைட் சைடு. ராங் சைடும் ரைட் சைடும் ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஷேப் எடுத்திங்கன்னா ரெண்டும் ஒரே பக்கம் வந்துடும். அதுதான் நான் வந்து எப்பயுமே வந்து இன்ஸ்டிட் பண்ணுறது. ஏன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய மிஸ்டேக் பண்ணுறது இப்படி தான் தப்பாக கட் பண்ணிவிடுவாங்க. ரெண்டுமே ஷேப் எடுத்த பக்கம் ஒரே சைடாக வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா திருப்பி அதை வந்து திருப்பி நம்ம வந்து ஆல்டர் பண்ணும்போது திருப்பி டவுன் ஆகிடும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம மைண்டில் வச்சுட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணனாக்கா அந்த மிஸ்டேக் ஆகாது. ராங் சைடும் ராங் சைடும் கிளாத் வந்து ஃபேஸ் ஆகிருக்கும். ஃபேஸ் ஆன பிறகு நீங்கள் இந்த ஷேப் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். இப்போ இப்போ ஷேப் பாருங்கள், தெரியுது உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரியலனா ஜூம் பண்ணி பாருங்கள். இதே வேறு கிளாத்னால் கண்டிப்பாக தெரியும். இது வந்து கொஞ்சம் ஃப்ளாரல் ஜாஸ்தியாக இருக்கிறதால கொஞ்சம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஸோ பட் இது எல்லா top எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இது இதே நம்ம லாங் top ஸ்டிச் பண்ணால் கூட பேண்ட்டு வந்து எது வேணாலும் போடலாம். ஸோ இதுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவும் வருது. உங்களுக்கு நல்லா புளி புரிகிற மாதிரி நம்ம வந்து ஃப்யூசிங்லாம் கொடுத்து எப்படி டேர்ன் பண்ணும் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறேன். இதில் ஜஸ்ட்டு கிளிப்பிங்ஸ் மாத்திரம் கொடுக்குறேன். ஏன்னாக்கா வந்து நம்ம வே லைனிங் ஃபியூ லைனிங் ஆக்சுவலி வந்து நெக் ஃபியூசிங்க்கு வந்து நம்ம வந்து பிளாக் தான் தருவோம். நல்லா புரியணும் அப்படின்றதால க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.